ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் Villrasampatti யில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட ஏஜ் பார்த்தோம்னா டூ இயர்ஸ் ஆகுது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா நாற்பதுக்கு அறுபது சைஸ், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ஃபோர் பிஹெச்கே ஹவுஸ் இது. டிடிசிபி அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது. North facing site and north ஃபேஸிங்கில் main entrance கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சனுக்கு இன்டீரியர் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கோடியே எழுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இது ஒரு ஃபோர் பிஹெச்கே இண்டிவிஜுவல் ஹவுஸ். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.